புக் my ஷோ நிலவரப்படி தேர்ட் வீக்கெண்டில் அதிகமாக எந்த படத்துக்கு டிக்கெட் விற்றுருக்கு, அதாவது கோலிவுட்டில் 2023 டு 2024 அப்படிங்கிற பட்டியலை ஃபில்மி வியூவில் வெளியிட்டிருந்தாங்க. டாப் 3 லிஸ்ட்டு தான் வெளியிட்டிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது விஜய் நடித்த லியோ திரைப்படம். லியோ திரைப்படம் தான் விஜயோட கரியர்லேயே ரொம்ப ஹைப்பாக வெளியான படம். அந்த படத்துக்கே மூணாவது வார வீக்கெண்டில் 214K tickets தான் விற்றுருக்கு. இந்த ரெக்கார்ட்ஸை அடித்து துவம்சம் பண்ணிவிட்டு அமரன் திரைப்படம் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட இதுக்கு டபுளான டிக்கெட் வந்து சேல் ஆகிருக்கு மூணாவது வார வீக்கெண்டில் அமரனுக்கு. அமரனுக்கு வந்து 403K tickets வந்து சேல் ஆகிருக்கு மூணாவது வாரத்தில். இது வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட்ஸ். சிவகார்த்திகேயனோட கெரியர்லேயே இந்த படம் தான் ரொம்ப பெஸ்ட்டாக பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ஃபஸ்ட் இடத்துல யார் இருப்பாங்க? வழக்கம் போல் superstar Rajinikanth அவர்கள் தான். தலைவரோட ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது. மூணாவது வார வீக்கெண்ட்லையுமே 511K tickets வந்து விற்றுருக்கு. ஓட்டம்னா ஓட்டம், அப்படி இப்படி ஓட்டம் இல்லை. ஜெயிலர் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அதாவது எல்லாருக்குமே லாபத்தை அள்ளி கொடுத்த வாரி கொடுத்த ஒரு திரைப்படம் தான் ஜெயிலர் தான். சமீபத்தில் எந்த திரைப்படமும் தமிழ் திரைப்படங்கள் அந்தளவுக்கு லாபத்தை எந்த ப்ரொடியூசருக்கும் கொடுக்கல. எப்போவுமே நம்பர் 1 நான் தான் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் தான் இன்று வரையும் அப்படி கெத்தாக நிற்கிறாங்க.